ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி பொங்கல் பண்ணுவோம் குக்கரில். அதுக்கு ஒரு கிண்ணம் பச்சரிசி எடுத்திருக்கேன். இதை நல்லா அலசி எடுத்துக்கிடுவோம். நல்லா அலசி வச்சு இப்போது குக்கரில் போட்டலாம். ஒரு கிண்ணம் பச்சரிசிக்கு 4 கிண்ணம் தண்ணி ஊற்றணும், கரெக்டாக இருக்கும். இது விசில் போட்டு இப்போது ஒரு 4 விசில் சிம்லேயே வச்சிடலாம். நல்லா வெந்துருச்சு. நல்லா பிசைஞ்சு விட்டுறலாம். அரிசியாக இருக்கக்கூடாது, அதனால் நல்லா மசிச்சு விட்டுறலாம். நல்லா குழைவாக வெந்துருச்சு. சிம்லேயே தான் வச்சு 4 விசிலு. இது அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு தான் இதை செய்யணும், இல்லைன்னா கீழே பிடிச்சிக்கிடும். அதனால் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா மசிச்சு விட்டுக்கோங்க. இப்போது ஒரு கிண்ணம் பச்சரிசிக்கு 2 கிண்ணம் வெல்லம். எங்களுக்கு வந்து கொஞ்சம் சுகர் கம்மியாக இருக்கிறதுனால நான் 1.5 கிண்ணம் மட்டும் போட்டிருக்கேன். ஆனால் 2 கிண்ணம் போடுங்க, கரெக்டாக இருக்கும். நல்லா கிளறி விட்டலாம். கிளறி விட்டு இப்போ அடுப்பை ஆன் பண்ணி நல்லா மசிச்சு விடலாம். நல்லா மசிச்சு விட்டாச்சு. இப்போது ஒரு அரை கிண்ணம் தேங்காய் பூ, முந்திரி பருப்பு, முந்திரி பழம் அதையும் போட்டுக்கலாம். எல்லாம் போட்டு ஒரு கிளறு கிளறிடலாம்.
கடைசியாக 2 ஸ்பூன் நெய் அதையும் நல்லா போட்டு நல்லா பிசைஞ்சு விட்டு நல்லா மசிச்சு விட்டலாம். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். ஏற்கனவே இது 4 விசில் வச்சு இறக்கிறதுனால எல்லாமே நல்லா வெந்திருக்கும் அரிசி, பச்சரிசி. அதனால் வெல்லம் இதெல்லாம் போட்டு லைட்டாக ஒரு 5 நிமிஷம் கிளறி விட்டாலே போதும், சூப்பராக ரெடி ஆயிரும். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா இந்த சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கும் ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.